சொன்னதை செய்து காட்டிய மோடி, அரண்டு போன உலக நாடுகள், இது லிஸ்ட்லயே இல்லையே. ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே சமாதானத்தை நிலைநாட்ட பிரதமர் நரேந்திர மோடி மிக முக்கிய பங்கு வகித்து வருகிறார். இந்த முயற்சியில் அவர் தொடர்ந்து 2 மாதங்களில் ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு பயணம் மேற்கொண்டார். அதன் விளைவாக உலக அரசியலில் சில மாற்றங்கள் காணப்படுகின்றன. ரஷ்யா உக்ரைன் மோதலின் போது பிரதமர் மோடியின் ராஜதந்திர நடவடிக்கை இந்தியாவை உலக அரசியலில் ஒரு முக்கிய சக்தியாக நிலைநிறுத்தியுள்ளது. சுமார் 30 ஆண்டுகளுக்கு பிறகு உக்ரைனுக்கு பயணம் மேற்கொண்ட முதல் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மட்டும்தான். அவரது இந்த முயற்சி எதிரெதிர் உலக சக்திகளுக்கு இடையே சமநிலையை உருவாக்கும் திறனையும் பிரதிபலித்தது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் ஆகிய இரு நாடுகளுடன் இந்தியா நல்ல உறவுகளை பேணி வருகிறது. இந்த போர் மற்றும் அமைதியின்மைக்கு மத்தியில் பிரதமர் மோடி சமாதான தூதுவராக முன்வந்துள்ளார். இது உலகிற்கு நிறைய நம்பிக்கையை அளித்துள்ளது. G20 உச்சி மாநாடு அல்லது ரஷ்யா மற்றும் உக்ரைன் பயணம் என எந்த சந்தர்ப்பமாக இருந்தாலும் அவர் சமாதானத்தை நிலைநாட்ட வழிகளை தேடியுள்ளார். ரஷ்யாவுடனான இந்தியாவின் உறவு பனிப்போரில் இருந்து மீண்டுள்ளது. 1971ஆம் ஆண்டு இந்திய சோவியத் ஒப்பந்தம் அமைதி மற்றும் ஒத்துழைப்புக்கான இரு நாடுகளுக்கும் இடையிலான வலுவான மற்றும் நீண்டகால உறவுகளை காட்டுகிறது. ரஷ்யா இந்தியாவின் முக்கியமான பாதுகாப்பு கூட்டாளியாக உள்ளது. இது பல தசாப்தங்களாக நாட்டிற்கு ராணுவ உபகரணங்கள் மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்கி வருகிறது. அதே நேரத்தில் சோவியத் யூனியனில் இருந்து சுதந்திரம் அடைந்ததிலிருந்து உக்ரைன் இந்தியாவின் முக்கிய பங்குதாரராகவும் இருந்து வருகிறது. பாதுகாப்பு, கல்வி மற்றும் விவசாயம் போன்ற துறைகளில் உக்ரைன் இந்தியாவின் நட்பு நாடாக உள்ளது. சர்வதேச அழுத்தத்திற்கும் இந்தியா அடிபணியவில்லை. ரஷ்யா உக்ரைன் போருக்கு பிறகு மேற்கத்திய நாடுகளின் அழுத்தத்திற்கு பிறகும் இந்தியா தனது நிலைப்பாட்டை தெளிவாக கூறியது. இரு நாடுகளுடனும் உறவுகளை பேணுவதில் உள்ள சவாலை பிரதமர் மோடி சிறப்பாக கையாண்டார். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு கண்டு சமாதானத்தை ஏற்படுத்துவதையே அவர் வலியுறுத்தினார். மோடி அரசு இரு நாடுகளுடனும் பேச்சுவார்த்தையை தொடர்ந்தது மற்றும் எந்த ஒரு சர்வதேச அழுத்தத்திற்கும் அடிபணியவில்லை. ரஷ்யாவுடனான இந்தியாவின் வர்த்தக ஒப்பந்தங்கள், கச்சா எண்ணெய் கொள்முதல் உள்ளிட்டவை இதனை தெளிவாக காட்டுகின்றன. அனைத்து நாடுகளுடனும் நட்புறவை மேம்படுத்துதல் மற்றும் நம் நாட்டிற்கு வேண்டியனவற்றை சாதித்துக் கொள்ளுதல் என இருதரப்பு வேலைகளையும் தெளிவாக நகர்த்தி வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி என உலக தலைவர்கள் பலரும் கருத்து தெரிவிக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.